இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு இருக்கிற சோம்பல் மற்றும் அலுப்பை இயற்கையான முறையில் சரி பண்ணி எப்படி சுறுசுறுப்போடு இருக்கலாம் அப்படின்றத பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி அலுப்பு ஏற்படுறதுக்கு என்னென்ன காரணங்கள் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். எப்போதுமே நம்ம எந்த வேலையை செஞ்சாலுமே விருப்பத்தோட வேலை செய்யணும். விருப்பத்தோட வேலை செஞ்சோம் அப்படின்னா சுறுசுறுப்பாக வேலை செய்யலாம். ஒரு வேலையை விருப்பம் இல்லாமல் செஞ்சோம் அப்படின்னா நம்மளால் செய்யவே முடியாது. ரொம்ப அலுப்பாக இருக்கும், ரொம்ப சோர்வாக இருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா காலையில் எந்திரிக்கும் போதே சோர்வாக இருக்குது, தசையெல்லாம் வலிக்குது, எலும்புக்குள்ளே குடையுது அப்படின்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்படுவாங்க. அஜீரண கோளாறு, கால்சியம் மற்றும் ஊட்டச்சத்து குறைவால் கூட நைட் நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கெண்டைக்காலில் தசை வலி வரும். உயர் ரத்த அழுத்தத்தால் காலை நேரத்தில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தலைவலி ஏற்படும். இந்த மாதிரி காரணத்தினால நம்மளுக்கு வந்து உடல் சோர்வாக இருக்கும், ரொம்ப அலுப்பாக இருக்கும். இப்போ சர்க்கரை நோயாளிகள்லாம் இருக்காங்க அப்படின்னா நைட் டைமில் பார்த்திங்கன்னா அடிக்கடி வந்துட்டு நைட் நேரத்தில் அதிக அளவு வந்து யூரின் போகிறதுக்காக முழிப்பாங்க. அப்படி பண்ணும்போது பார்த்திங்க அப்படின்னா அவங்களுக்கு தூக்கம் வந்து கெட்டு போகும். இதனால காலையில் அவங்களால சுறுசுறுப்பாக எந்திரிக்க முடியாது, ரொம்ப அலுப்பாக ஃபீல் பண்ணுவாங்க. இது தவிர ரத்த சோகை இருந்தாலோ, தைராய்டு சுரப்பி வந்து அளவுக்கு அதிகமாக குறை குறைவாக இருந்தாலோ பார்த்திங்க அப்படின்னா காலை நேரம் வந்து உற்சாகமாக இல்லாமல் அலுப்பு சோர்வு ஏற்படும். பெண்களுக்கு மாதவிடாய் முடிகிற நேரத்தில் பார்த்திங்க அப்படின்னா ஹார்மோன்கள் வந்து குறையிறதுனால எரிச்சல், படபடப்பு, பய உணர்வு, திடீர்னு வியர்த்து அதிகமாக வியர்க்கிறதுனால இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்கிறதுனால அவங்களுக்கு அலுப்பு சோர்வு ஏற்படும். இது எல்லாத்தையுமே நம்ம வந்துட்டு இப்போ நம்ம செய்கிற லேகியத்து மூலமாக நம்ம சரி பண்ணிடலாம். அதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்பூன் மிளகு எடுத்திருக்கிறேன் நான். நெய் வந்து இருபத்தஞ்சி எம்எல் எடுத்திருக்கிறேன். ஒரு முப்பது கிராம் வந்து வெல்லம் எடுத்திருக்கிறேன். அடுப்பில் ஒரு கடாயை வச்சு ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கிறேன். இதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற மிளகு ரெண்டு ஸ்பூனை போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வறுத்துட்டு ஆற வச்சு பொடி பண்ணிக்கலாம். அடுப்பில் ஒரு கடாயை வச்சு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. இதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற வெல்லத்தை சேர்த்துக்கலாம். வெல்லம் நல்லா கரைஞ்சி பாவு மாதிரி ஆகட்டும். வெல்லம் கரைஞ்சிருச்சு. நம்ம நெய்யில் வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கிற மிளகுத்தூளை இதில் சேர்த்துக்கலாம். நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. இது ரெண்டும் சேர்ந்து நல்லா ஒரு ஒரு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற நெய்யை சேர்த்துக்கலாம்.
நெய் ஊற்றி நல்லா கிண்டி விடுங்க. இது வந்து ஒரு லேகிய பதத்துக்கு ஆயிடும். இப்போ வந்து பார்க்குறதுக்கு இப்படி தளர்ச்சியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆறிடுச்சு அப்படின்னா நல்லா கெட்டியாயிடும். நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க, அடி பிடிக்காத அளவுக்கு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கிடலாம். இப்போது இளம் சூடு பதத்தில் இருக்கும் போது இந்த மாதிரி உருண்டை உருண்டையாக பிடிச்சி ஒரு டப்பாவில் போட்டு வச்சிட்டிங்கன்னா டெய்லி ஒரு உருண்டை சாப்பிட்டாலே போதும். இல்லை வந்துட்டு எனக்கு இந்த மாதிரி வேணாம், எனக்கு லேகியம் பதத்தில் வேணும் அப்படின்னா நீங்கள் வெல்லத்தை முருக விடாமல் நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா அது லேகியம் மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் என்னென்ன மாதிரியான விஷயங்களை கடைபிடிச்சா இன்னும் சுறுசுறுப்பாக இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மன உளைச்சல் இல்லாமல் இருக்கணும். சத்தான காய்கறிகள், பழங்கள், ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளை அதிகமாக சாப்பிடணும். ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரமாவது நல்லா தூங்கணும். அந்த மாதிரி தூங்கணும் அப்படின்னா நம்மளுக்கு அலுப்பு சோர்வு ஏற்படவே ஏற்படாது. எட்டு மணி நேரம் தூங்கணும் அப்படின்னா நைட்டு ஒரு ஒம்பது மணிக்கெலாம் சாப்பிட்டுட்டு படுத்துடணும். காலையில் சீக்கிரமாக அதிகாலையில் ஒரு அஞ்சு மணி அந்த மாதிரி எந்திரிச்சோம் அப்படின்னா அன்றைக்கி நாள் ஃபுல்லுமே சுறுசுறுப்பாக இருக்கும். நம்ம தூங்குறதுக்கே பன்னெண்டு மணி, அதுக்கப்புறம் எந்திரிக்கிறதுக்கு எட்டு மணி இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து சுறுசுறுப்பு இருக்கவே இருக்காது. செய்கிற வேலையை எப்போதுமே விருப்பத்தோடு செய்யணும். இரவு நேரத்தில் சீக்கிரமாக ஜீரணமாகிற உணவுகளை நம்ம சாப்பிட்ணும். தண்ணி நிறையா குடிக்கணும். இப்போ பித்த உடல்வாகு இருக்குது அப்படின்னா அவங்க டெய்லி காலையில் இஞ்சி சாறு, நைட்டு கடுக்கா இந்த மாதிரி சாப்பிட்டு வந்தாங்க அப்படின்னா அன்றைக்கி ஃபுல்லுமே அவங்களுக்கு வந்து ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பாங்க. நெல்லிக்காய், காஞ்ச திராட்சை, அத்திப்பழம், பப்பாளி, வாழைப்பழம், மாதுளை, அன்னாசி பழம் இந்த மாதிரி பழங்களை அடிக்கடி உணவில் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து உடல் எப்போதுமே சுறுசுறுப்பாக இருக்கும். இப்போ நம்ம செஞ்சு வச்சுருக்கிற இந்த உருண்டையை நீங்கள் டெய்லி ஒன்று எடுத்துக்கலாம். இது வந்து இவ்வளோ நாள் தான் சாப்பிடணும் அப்படின்னு கிடையாது. இது சாப்பிட்றதுனால உடம்புக்கு எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. நீங்கள் ரெகுலராகவே இதை நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சுறுசுறுப்பாக இருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிஞ்சுக்க எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.